இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு ஜீசஸ் அண்ட் மீல நம்ம தியானிக்கிறதுக்காக எடுத்துக்கிட்ட வசனம் லூக்கா 18வது அதிகாரம் வசனம் 35லிருந்து 43 வரைக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஏசப்பா எரிகோவுக்கு சமீபமாக வந்துட்டு இருக்கும்போது வழியில ஒரு குருடன் பிச்சை கேட்டுட்டு இருக்கான். அப்போ அந்த இடத்துல ஒரே சலசலப்பாக சத்தமாக இருக்குது. உடனே அந்த குருடன் விசாரிக்கிறான், என்ன இங்கே ஒரே சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. உடனே கேட்ட உடனே எல்லாரும் சொல்கிறாங்க, நசரேனாகிய இயேசு கிறிஸ்து இந்த வழியாக போகிறாரு அப்படின்னு. உடனே அந்த குருடன் என்ன பண்ணுறாரு, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும்னு பயங்கர சத்தமாக கூப்பிட்டதா வேதத்தில் பதிவிடப்பட்டிருக்கு. அப்போ ஏசப்பா என்ன பண்ணுறாங்க, அவனை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவரோடு இருந்த சீஷர்களாக இருக்கட்டும், இல்லை அவர் கூட வந்தவங்களா இருக்கட்டும், சுற்றி இருந்தவங்க எல்லாரும் அவனை அதட்டுறாங்க, நீ கத்தாத கத்தாதன்னு. ஆனால் ஏசப்பா சொல்கிறாங்க, நீங்கள் அவனை என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த குருடன் ஏசப்பா கிட்ட வந்ததும் ஏசப்பா அவனை பார்த்து உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. 40வது வசனம் பார்த்தீங்கன்னா, அவன் கிட்டே வந்ததும் ஏசு அவனை நோக்கி அப்படின்னு இருக்கும். அப்போ அவன் கிட்ட வந்த உடனே ஏசப்பா பார்க்குறாங்க. அவன் அவ்வளோ சத்தம் போட்டு கூப்பிட்டான் இல்லையா, அப்போ ஏசப்பா அவன் முகத்தை பார்க்கல, அவன் யாருன்னு தெரியல. ஆனால் அவன் கிட்ட வந்தபோது அவன் முகத்தை பார்த்து ஏசப்பா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இதே போலதான் நம்ம வாழ்க்கையில கூட நாம ஏசப்பா கிட்ட இருந்து ரொம்ப தூரமா இருந்துட்டு இயேசுவே எனக்கு இது வேணும், இயேசுவே எனக்கு இது வேணும்னு சொல்லி கத்தி கத்தி போராடி ஜெபிச்சிட்டு இருப்போம். சில விஷயங்கள் தேவனுக்கு பிடிக்காத விஷயங்களை நம்ம பண்ணிட்டு தேவனிடத்திலிருந்து தூரமா இருக்கலாம். சில பாவங்கள் நம்மளை தேவனிடத்திலிருந்து தூரப்படுத்தி வச்சிருக்கலாம். சில உலக காரியங்கள் நம்மளை தேவனிடத்திலிருந்து தூரப்படுத்தி வச்சிருக்கலாம். சிலப்போ தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்காம நம்ம தூரமா இருந்துட்டு நம்ம சிற்றின்பங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு நம்ம தேவைக்கு மாத்திரம் தேவன்கிட்ட வரவங்களா இருக்கலாம். தூரத்துல இருந்தே தேவன்கிட்ட எனக்கு இது வேணும் வேணும்னு கேட்குறவங்களா இருக்கலாம். நம்மளுடைய பாவங்கள் சிற்றின்பங்கள் எல்லாத்தையும் தூரம் ஒதுக்கி வச்சுட்டு ஏசப்பா கிட்ட வந்து நெருங்கும் போது ஏசப்பா உங்களுடைய விண்ணப்பத்திற்கு நிச்சயமா பதில் கொடுப்பார். எப்படி இந்த குருடனுக்கு பார்வை கொடுத்தாரோ அதே போல நீங்க அவர் கிட்ட வரும்போது அவர்கிட்ட நம்ம வந்து எந்த பாவமும் செஞ்சுட்டு அவர் பரிசுத்தரா இருக்கிறனால இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிச்சிட்டு அவர்கிட்ட போய் நம்மளால நின்று ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. நம்ம இந்த உலகத்துக்கு விலகி தான் அவர்கிட்ட நம்மளால கிட்டி சேர முடியும். அப்போ நம்ம கிட்ட ஏதாவது பாவங்கள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நம்ம விட்டுட்டு அவர்கிட்ட போய் நம்மளுடைய விண்ணப்பத்தை மெல்லமா கேட்டா கூட போதும், அவர் என்ன பண்ணுவாரு, நிச்சயமா கொடுப்பாரு. நீங்க தூரத்துல இருந்து சத்தமா போராடி ஜெபிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் கிட்ட வாங்க, உடனே உங்களுக்கான பதில் நிச்சயம் கிடைக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.